அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது அடுத்த வட இந்திய பயணத்தை பற்றி தான். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய கஸ்டமர் திரு முருகேசன் அவர்களுடைய ஃபார்மை தான் பார்த்துட்ருக்கோம். அவங்க எம்ஜே ஃபார்ம்ஸ் அப்படின்னு சொல்லி சிவகங்கையில் வச்சுருக்காங்க. இந்த ஃபார்ம்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம எல்லா குதிரையும் நம்ம தான் எடுத்து கொடுத்துருக்கோம். குதிரைகளெல்லாம் தரமான குதிரைகளை நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அவங்களும் வந்து குதிரைகளை நல்லா முறையாக பராமரிச்சிட்ருக்காங்க. குதிரைகள் ஓட வைக்க அப்படிங்கிறதுக்கு தனியாக வந்து இது மாதிரியான ஒரு ஃபெசிலிட்டி ஏற்பாடு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ரெண்டுமே பார்த்திங்கன்னா குட்டி குதிரைகள் தான். ஒன்று வந்து ஆண் குட்டி பஞ்சகல்யாணியில் இருக்கிறது, இன்னொன்று பெண் குட்டி காலகண்டா லைனேஜ். இந்த கருப்பு பெண் குட்டி மட்டும் தற்போது விற்பனைக்கு இருக்குது. யாருக்கும் தேவைன்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். இதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தரேன். இது மாதிரியான தரமான குதிரைகளை தான் நம்ம தொடர்ந்து வட இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கும் இது மாதிரியான தரமான குதிரைகள் தேவைன்னா நம்மளை தொடர்பு கொள்ளலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்கன்னா நல்லா ஓடக்கூடிய திறமை உள்ள மார்வாரியில் பெண் குதிரை. இந்த குதிரை விற்பனைக்கு இல்லை, பார்வைக்கு தான் போட்டிருக்கோம். ஸோ இது மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா டெய்லி இந்த குதிரைகளை வந்து லஞ்சிங் விட்றது, இந்த மாதிரி அவங்கள வந்து ஃப்ரீயாக ஓட விட்றது, இது மாதிரி பண்ணும் பட்சத்தில் குதிரைகள் நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. இது மாதிரி தரமாக நீங்களும் என்ன பண்ணணுன்னா ஒரு குதிரை வாங்குறது முக்கியம் இல்லை, அதை நல்லபடியாக மெயின்டைன் பண்ணணும். ஸோ இந்த மெயின்டெனன்ஸ் யாரெல்லாம் நல்லா பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் நம்ம தொடர்ந்து வந்து குதிரையை எடுத்து கொடுக்கலாம் அப்படிங்கிறதுல இருக்கோம். இம்முறை பார்த்திங்கன்னா வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வட இந்தியா கிளம்பலான் இருக்கோம். உங்களுக்கும் இது மாதிரி தரமான குதிரைகள் தேவைன்னா நம்மளை வந்து தொடர்பு கொள்ளலாம். இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பட்ஜெட்டில் காட்டியவாடி குதிரைகள், குட்டிகள் எது வேணும்னாலும் நம்மளை வந்து தொடர்பு கொள்ளலாம். நல்லா ஓடக்கூடிய குதிரைகள் இது எல்லாமே துருசில் ஓடக்கூடிய பெண் குதிரை. இந்த குதிரை நல்லா ஸ்ட்ரக்சரில் இருக்கக்கூடிய குதிரை. இந்த குதிரை வந்து விற்பனை கிடையாது. தொடர்ந்து அடுத்தடுத்த குதிரைகளும் பார்ப்போம். இந்த ஃபார்மில் என்னென்ன குதிரைகள் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதுவும் நம்ம எடுத்து கொடுத்தது தான் நொக்கரா குதிரை. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு குமேத்தில் செரு நெத்தி சிட்டி ஷோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய பெண் குதிரை. இது உங்களுக்கு நாலு புல்ல தான் நொக்கரா. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்த இது வந்து குமேத்தில் சேரக்கூடிய பெண் குதிரை. இது நம்ம இப்போ பார்த்த ஓடுனதை பார்த்தக்கூடிய ரெண்டு கால் வெள்ளை நெத்திப்பட்டா வெள்ளை பெண் குதிரை. ஸோ இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அருமையாக பராமரிச்சிருக்காங்க. அதுக்காக தொட்டி செட் பண்ணி அது மாதிரி மேட் போட்டு. இது அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இன்னொரு நுக்ரா குதிரை. இந்த குதிரையோடைய ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா பதினோரு சுழி இருக்குது அந்த நுக்ரா குதிரைக்கு. ராஜா மந்திரி சுழியோடு இருக்குது. நல்ல நீளமான குதிரை, நல்ல ஹைட்டான குதிரை. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி நாலு இன்ச்சு உயரம் இருக்கக்கூடிய குதிரை, ஷோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய பெண் குதிரை.
அடுத்தது வந்து அறுபத்தி ரெண்டு இன்ச்சில் இருக்கக்கூடிய பெண் குதிரையை நம்ம பார்க்குறோம். ரெண்டுமே ஒன்றா தான் கட்டியிருக்காங்க. இப்போ இதில் பார்த்துட்டு இருக்கிறது தான் குட்டி குதிரைகள். இங்கே இருக்கக்கூடிய கருப்பில் பெண் குதிரை இந்த குதிரை. அடுத்தது தாயும் குட்டியும். இந்த தாயும் குட்டியும் மட்டும் ஏற்கனவே அவங்க வச்சுருந்தது. மற்ற எல்லா குதிரையும் நம்ம வாங்கி கொடுத்தது தான். ஸோ இது மாதிரி தான் நம்ம வந்து தரமாக வளர்க்கணும் அப்படிங்கிறத சொல்கிறோம். பேர் வளர்த்தாலும் நல்ல பேர் வர மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நல்ல தரமான குதிரைகளை வாங்கி வளர்க்குமாறு கேட்டுக்கிறேன். உங்களுக்கு இது மாதிரி குதிரைகள் வேணும்னா நம்ம தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.